நான் இன்றைக்கு முருக்கமிலையை காய வைக்க போகிறேன். அப்போ முருக்கமிலை ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காத நாளெல்லாம் அதை நான் பாவிக்கலாம். முருங்கை இலையில் எவ்வளோ சத்து இருக்குன்னு போட்டிருக்கு.
முருக்கமிலையில் அப்படி உருவி தண்ணிக்குள்ளே போடுறது. டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் முருக்கமிலையை உருவி இதில் தண்ணிக்குள்ளே போட்டிருக்கிறேன். இப்படி ரெண்டு மூணு தரம் வடிவாக கழுவிட்டு தண்ணி வடிய வைக்க வேணும். இப்போ பாருங்க, தண்ணி வடிஞ்சிட்டுது. இங்கே இப்படி ஒரு தட்டில் போட்டு ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு இப்படி காய வைக்க வேணும். இடக்கிட இப்படி கிளறி விட வேணும்.
ஈரம் இல்லாமல் கெரியா காயும். இன்றைக்கி நாலாவது நாள் நல்ல வடிவாக காஞ்சிட்டுது. இப்போ இதை நான் ஒரு பாட்டிலில் போட்டு வைக்க போகிறேன். எனக்கு எப்போ எப்போ தேவையோ அப்போ நான் பாவிச்சு கொள்ளலாம். காய வச்ச முருக்கமில்லை காய வச்ச முருங்கை இலைய சோறோட சாப்பிடலாம், மேஷ் பொட்டேட்டோஸுக்கு பாவிக்கலாம், டீ, ஸ்மூதி, கரியல், வரையல் இப்படி நிறையக்கு பாவிக்கலாம். முருங்கையில இந்த கீரை என்ற டேஸ்ட் இருக்கும். One spoon butter. ம் முருங்கை போட்ட சோறு, முருங்கை இலை சோறும் முட்டை பொரியல்.